பேராசிரியர் இப்பதான் வந்திருக்காரு.
வாடகையில நிலத்தை குத்தகை கொடுத்திருக்கு.
இதயத்துல்லா அமைதி அமைதி. பேராசிரியர் இப்பதான் வந்திருக்கிறீங்க நீங்க.
52 மணித்துளிகள் கழித்து இணைந்திருக்கிறேன்.
ஆமா, நீங்க
ஆமா ஆமா,
அது
லேட்டு.
உங்களுக்கு இல்ல இல்ல உங்களுக்கான நேரம் இல்ல இல்ல உங்களுக்கான நேரத்தை நான் முழுமையா கொடுத்துருவேன்.
மெட்ரோவின் உதவியால இணைஞ்சிருக்கிற
இது உங்களுக்கான நேரம் தான், அதுல நான் வந்து கரெக்டா தான் இருப்பேன்.
அங்க ஒரு
இப்ப சொல்லுங்க, இதுல எதற்காக நீங்கள் எதிர்க்கிறீர்கள்? இது எந்தெந்த வகையில் உங்களுக்கு நெருக்கடியையும் இடையூறையும் தருகிறது?
பெரிய விளக்கம்லாம் தேவையில்லை, சுருக்கமாக சொல்லிடலாம். மான்களின் நலனுக்காக ஓநாய் இயற்றிய சட்டம். மான்களின் நலனுக்கு ஓநாய் எப்படி சட்டம் இயற்றும் என்பது எல்லாருக்கும் தெரிந்தது.
அதீத விமர்சனமா இல்லையா?
2010 இல்லை ரொம்ப குறைவாக சொல்லியிருக்கேன். இதுக்கு மேல் சொற்கள் சிக்காத காரணத்தினால் வேணா தம்பி தமிழன் பிரசன்னா கேட்டால் இன்னும் நல்லா சொல்லுவார். 2013ஆம் ஆண்டிலிருந்து 2024 ஆண்டு வரை 4 லட்சம் ஏக்கர் வக்ஃபு நிலங்கள் மீட்க காரணமாயிருந்தது ஒரு அம்சம். அது வக்ஃபு வாரியம் தன்னுடைய சொத்து எது என்பதை முடிவு செய்யும், அதை மீட்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளும். இப்போது வந்திருக்கின்ற சட்ட திருத்தம் இருக்கிறது அல்லவா, அந்த உரிமையை வக்ஃபு வாரியத்திடமிருந்து பறிக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் முடிவு செய்வார், இது வக்ஃபு சொத்தா இல்லையா என்பதை யார் முடிவு செய்ய வேண்டும்? உங்களுடைய பேனாவா இல்லையா என்பதை எங்கிருந்து ஒருவர் வந்து முடிவு செய்யணும். அது வரைக்கும் அந்த பேனாவால் நீங்கள் எழுதக்கூடாது. அவர் வந்து இது இவர் பேனா இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டா இது உங்களுடையதான் என்பதை நிரூபிப்பதற்கு நீங்கள் காத்திருக்க வேண்டும். இந்த சூழ்ச்சி, இந்த வஞ்சகம், ஆரியத்தின் கருவுக்கும் சூழ்ச்சி உண்டு, அந்த சூழ்ச்சியிலே சிக்காதார் யார்தான் உண்டு என்று பாரதிதாசன் அன்றைக்கே பாடினாரே, அந்த சூழ்ச்சியின் ஒரே ஒரு டிப்ஸ் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்களே, அந்த ஒரு சூழ்ச்சியை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பார்த்திருக்கீங்களா என்றைக்காவது இந்த அரசியல் விமர்சகர் என்ற பேரில் வரக்கூடிய யாராவது என்றைக்காவது சமூக நீதி ஆதரித்து பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்ததில்லை. என்றைக்காவது நியாயத்தை ஆதரித்து பார்த்துருக்கீங்களா? இல்லை இல்லை இல்லை, அங்கே இல்லை இல்லை, நான் சொல்ல வரேன்
சரி வாங்க, இங்க வந்துருவோம் நம்ம.
சப்போர்ட் பண்ணி தான் அதை பேசியிருக்கேன்.
எப்படி என்றால், உங்களுடைய பெரிய முயற்சிகள் மீன்களை காப்பாற்றுவதற்காக ஆற்றிலிருந்து கரையில் பிடித்து போடுகின்ற குரங்கு வேலை இது.
இங்க வாங்க. சமூக நீதி இதுல எதெல்லாம் சமூக நீதிக்கு இடையூறு? இதுல
மீன்கள் தண்ணீரில் மூழ்கி செத்துவிடக்கூடாது என்ற அக்கறை, அந்த அக்கறை இரக்கத்தின் காரணமாக, கருணையின் காரணமாக மீன்களை பிடித்து தரையில போடுறீங்க. வக்ஃபு சொத்துகள் என்பவை எவை? முஸ்லீம் சமுதாயத்தின் நலனுக்காக.
இன்கமா நீங்க வந்து வரகிற சொத்து இவ்வளவு இருக்கு, ஆனா அதுல இருந்து வருவாய் கம்மியா தான் காமிக்கிறீங்க.
முஸ்லீம் இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அந்த வரைவிலக்கணத்தை வந்துடுறேன். இல்லை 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 இல்லை, அது அதான் சொல்றேனே, ஆடு அழுகிறது நனைகிறதே என்று ஓனாய் கண்ணீர் விடுகிறது அல்லவா?
அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணணுங்கிறது சரியான ஒன்று தானே?
நாங்கள் கேட்கறது இன்றைக்கு யாருடைய தேவை இந்த சட்ட திருத்தங்கள்? 3 வேளாண் சட்டங்கள் வேளாண் குடிமக்களுடைய தேவையா? CAA சட்டம் இந்திய குடிமக்களுடைய தேவையா? இவர்கள் தொடர்ந்து மக்களை பதற்றத்தில் வைத்திருப்பதன் மூலம் தங்களுடைய அரசியல் ஆதாயத்தை அடைந்து கொள்ள விரும்பக்கூடிய ஒரு அருவருப்பான நோக்கத்தினுடைய வெளிப்பாடு தானே இந்த சிந்தனை. வரப்போகின்ற ஜார்க்கண்ட் உள்ளிட்ட 3 மாநில தேர்தல்களுக்கு ஒரு முக்கிய எதிரி தேவை. ஒரு பொது எதிரியை கட்டமைத்து நாங்கள் சீர்திருத்தத்தை கொண்டு வருகின்றோம், அதனால் எதிர்க்கிறார்கள் என்று நீங்கள் ஒரு எதிர்வை கட்டமைக்கிறீர்கள். இந்திய அரசியல் சாசனத்தை காலில் போட்டு மிதிப்பதற்குத்தானே மத சுதந்திரத்தில் தலையிட்டிருக்கிறீர்கள். அதைத்தானே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் கேள்வியாக எழுப்பியிருக்கிறார்கள்.
இந்த கேள்வியை எளிதாக புரிந்து கொள்ள முடியாதா? தூங்குபவர்களை எழுப்பி விடலாம், தூங்குவது போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. இவர் கேட்டார், ராமர் கோயில் அறக்கட்டளையில் என்ன சேர்ப்பீங்களான்னு. நல்ல வேளை தமிழன் பிரசன்னா கேட்டார். நான் அப்படிலாம் கேட்க மாட்டேன். ஆனால் அப்படி கேட்பது அவர் சான்றிதழ்படி இந்து, அந்த உரிமையில் கேட்கிறார். நீங்கள் யாரை கொண்டு வந்து வக்ஃபு வாரியத்தை நிர்வகிக்க நினைக்கிறீர்கள்? ஒரு சமயத்தில் நம்பிக்கை உண்டு, அதுக்காக ஒதுக்கப்பட்டதை அந்த சமயத்தினர், இது தந்தவர்களெல்லாம் முஸ்லிம்கள், ரயில்வேக்கு இராணுவத்துக்கு நிகரான பரப்பளவு உள்ள ஒரு வக்ஃபு சொத்துகள் சரியாக முறையாக பராமரிக்கப்பட்டால் அவை இந்த சமூகத்திற்கு பயனளிக்கும். ஏதோ சில குறைபாடுகள் முறைகேடுகள் இருக்கின்ற சூழலில் அவற்றை களைவதற்கு வழி காணாமல், இல்லை இல்லை இல்லை, நீங்கள் விரலில் புண் என்று சொன்னால் விரல் இருப்பதனாலே தானே உனக்கு அங்கே புண் வந்தது, விரலை அகற்றி விடுவோம் என்று சொல்லக்கூடிய வினோத மருத்துவர்கள் கண்டுபிடித்த தீர்வு இது.
அதற்கு இது பயன்படாதா?
வக்ஃபு திருத்தம் என்பது 40 திருத்தங்களை கொண்டு வருகிறார்களாம். 95 வக்ஃபு வாரியம் ஒரு சில சுதந்திரங்கள் வழங்கப்பட்டது. அதற்கு முன்னால் அவர்கள் போராடி கொண்டிருக்க வேண்டும். வக்ஃபு சொத்து என்று அடையாளம் காணப்பட்டவற்றை அவர்கள் மீட்பதற்கான பணியை அவர்கள் செய்தார்கள். இன்றைக்கு எங்கெல்லாம் இருக்கு? திருச்சி பெல் பிரம்மாண்டமான நிறுவனம், அது வக்ஃபு சொத்தில் தான் இருக்கின்றது. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நிறுவனங்கள் வக்ஃபு சொத்தில் இருக்கு. ஆனால் சட்டத்தை அறிமுகப்படுத்தக்கூடிய கிரண் ரிஜிஜு என்ன சொல்கிறார்? தமிழ்நாட்டை உதாரணம் காட்டுறார். திருச்செந்துறைன்னு ஒரு ஊரில் 1500 ஆண்டு கால வரலாறு உள்ள கோவிலை வக்ஃபு நிலம் என்று சொல்லி உரிமையை கொண்டாடு, ஒரு கிராமத்தையே உரிமையை கொண்டாடு. வரும்போது வக்ஃபு வாரிய தலைவர்கிட்ட அது தொடர்பான விளக்கங்களை கேட்டேன். அவரும் தெளிவாக வழங்கி இருக்கின்றார். அப்படி எங்கே சொன்னார்கள்? ஏன் இந்த பொய் பித்தலாட்டம்? ஒரு கிராமத்தில் அதிகமான இடங்கள் வக்ஃபுக்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் திருச்சி பக்கத்தில் சூரியூர்னு ஒரு ஊர், அங்கே ஏறாத்தாழ 10,000 ஏக்கர் வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு திருக்கோயில் இருக்கிறது, அதற்கு சொந்தமான 7 குளங்கள் இருக்கின்றன. வக்ஃபு செய்தவர்களே அந்த கோவிலும் அதற்குரிய பராமரிப்பும் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்றே வக்ஃபு செய்திருக்கிறார்கள். இந்தியாவின் வரலாற்றில் எங்கேயாவது வக்ஃபு நிலம் என்று சொல்லி எந்த கோவிலாவது இடிக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை இது எங்க மகான் பிறந்த நிலம் என்று எந்த கோவிலுக்காவது இடையூறு தரப்பட்டிருக்கிறதா? இல்லை பிற மதத்திற்கு சொந்தமான இடத்தை எந்த முஸ்லீமாவது அபகரித்திருக்கிறார்களா? இந்த மாதிரி ஒரு வரலாற்றை சொல்ல முடியுமா? பாபர் மசூதியை இடித்து விட்டு என்ன சொன்னார்கள்? அப்ஜி ஜீத் பாபரி ஹே காசி மதுரா பாக்கி ஹே என்று 92 சொன்னீர்கள். இன்றைக்கு அதை நோக்கி நகர்கிறீர்கள். இந்தியாவிலே வழிபாட்டு உரிமை பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த வழிபாட்டு உரிமை பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்றது? 1947 ஆகஸ்ட் 15க்கு பிறகு எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் அப்படியே இருந்தனவே அவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்கின்றது. அந்த சட்டங்களை எல்லாம் நெகிழ்த்தும் திருத்தியும் வளைத்தும் இன்றைக்கு அத்தனை பள்ளிவாசல்களிலே பிரச்சனை செய்ய முடிகின்றது என்று சொன்னால்
சரி, நீங்க குறிப்பிட்டீங்க இல்லையா, இதுல முறைகேடுகளும் சில ஓட்டைகளும் இருக்குங்கிறதையும் நீங்க சொன்னீங்கல்ல, அதை வந்து எப்படி சரி பண்ணணும், என்ன பண்ணி இருந்திருக்கணும்?
ஆம், இல்லை இல்லை மனிதன் இல்லை மனிதன் ஈடுபடக்கூடிய எல்லா இடத்திலும் முறைகேடு வரலாம்.
அது இருக்கு.
அதை சரி செய்வதற்கு காவல் நிலையத்தில் ஒரு தவறு நடக்கிறது என்பதற்காக அனைத்து காவல் நிலையத்தையும் இழுத்து மூடிவிடுவோம் என்று சொல்வீர்களா? வக்ஃபு வாரியத்தில் ஒரு தவறு நடந்திருக்கின்றது என்று சொன்னால் அதை முறையாக விசாரித்து அதை சரி செய்வதற்கு சட்டங்கள் இருக்கின்றன. நீங்கள் கையை கட்டுகிறீர்களே, வக்ஃபு வாரியம் இனிமேல் தங்களுடைய சொத்து எது என்று சொல்லக்கூடாது. அதானே இந்த சட்ட திருத்தம். விரிவான நேரமே தேவையில்லை. என்னுடைய சொத்து எது என்று நான் சொல்லக்கூடாது, அதை சொல்லக்கூடிய உரிமை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தான் இனிமேல் என்று சொல்லக்கூடிய.
இல்லை இல்லை, அப்படி அவங்க சொல்லலை மேடம், இது ராங்கான இன்ஃபர்மேஷன்.
சார், இது ஒரு கயமைத்தனம், கடைந்தெடுத்த கயமைத்தனம். இது வந்து முஸ்லிம்களுடைய இல்லை இல்லை ஏன் என்று சொன்னால் இல்லை மிகப்பெரிய இல்லை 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 சொல்கிறேன்,
அப்படி போற போக்குல மாவட்ட ஆட்சியரை டிசைட் பண்ணிட முடியாதுல்ல, டாக்குமெண்ட் தானே சார் பேசும். இல்ல நீங்க சொல்றது
மாவட்ட
இந்த பாருங்க,
டாக்குமெண்ட் தானே பேசும்.
தலைவருங்கிறது ஒரு
இல்லை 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 ஒரு
நான் அதை
டிஸ்ட்ரிக்டினுடைய ரெவென்யூ ஹெட்,
நிமிஷம்
கேட்டுட்டு வர உங்களுக்கு நேரம் கொடுக்குறேன்,
revenue administration head.
ஒரு நிமிஷம், இல்லை இல்லை இந்த பாருங்க
அப்ப யாரு சொல்றதை விட கலெக்டர் சொல்றது தான் அங்க பவர்ஃபுல்.
ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அவர் ஹெட்டா இல்லையா?
ஆவணங்கள், இந்த பாருங்க
எதுக்கு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்
ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அவர் ஹெட்டு தானே?
ஒரு நிமிஷம்.
தான் இன்னைக்கு நியாயமா நடக்கணும், டிஜிட்டலைசேஷன் பண்ணணும்.
வக்ஃபு போர்டு என்பதே part and parcel of the government.
இன்னைக்கு வந்து உங்களுக்கு வக்ஃபுனுடைய அசெட் வந்து
ஒரு நிமிஷம், நீங்க திசை திருப்பாதீங்க, திசை திருப்பாதீர்கள்.
இருங்க அவர் சொல்லிரட்டும், நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
சொல்லட்டும்.
அவர் இப்பதான் வந்தார்.
இந்த பாருங்க, வக்ஃபு போர்டு என்பது எங்க வானத்திலிருந்து குதித்ததல்ல, அது part and parcel of the government. அந்த அரசாங்கத்தின் பகுதி தான் மாவட்ட ஆட்சித்தலைவர். இப்போது எந்த துறையை, எந்த விளையாட்டுத்துறை தொடர்பாக விளையாட்டுத்துறை அமைச்சர் தான் முடிவெடுப்பார், பொதுப்பணித்துறை தொடர்பாக பொதுப்பணித்துறை அமைச்சர் தான் முடிவெடுப்பார், அது போர்ட்ஃபோலியோ. இங்கே வக்ஃபு வாரியம் தொடர்பாக வக்ஃபு வாரியம் இது எங்கள் சொத்து என்று சொல்கிறது. மாறாக இல்லைங்க இது எங்க சொத்தை வக்ஃபு வாரியம் தன் சொத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆவணம் வச்சிருந்தா நீதிமன்றத்துக்கு போக போகிறார்கள், நியாயம் கிடைக்கப் போகின்றது. என் சொத்து என்று நீ சொல்வதற்கே உரிமை இல்லை, அது மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே பல இடங்களில் பிராக்டிசிங் வக்ஃபா இருக்கு, 200-300 வருஷம் பள்ளிவாசலாக இருக்கும், அவர்கள் இது வைத்திருக்க மாட்டார்கள். சில இடங்கள்ல ஆவணங்கள் குறைபாடாக இருக்கும். இப்போ வயநாட்டில் ஒரு சரிவு நடந்தது, எத்தனை ஆவணங்கள் கிடைக்கும்? அப்போது இது மாதிரி நேரங்களில் அங்கே இருக்கக்கூடிய வக்ஃபு வாரியம் அதை சரியான ஆவணங்களை கண்டெடுத்து இது எங்களுக்கு சொந்தமானது என்று சொல்லும். சொல்லும் பொழுது உடனே எந்த வீடாவது இடிக்கப்பட்டிருக்கா? வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான இடத்தில் வீடு கட்டப்பட்டிருந்ததால் அது இடிக்கப்பட்டது என்று சொல்ல முடியுமா? யோகி ஆதித்யநாத்துடைய புல்டோசர் ராஜ்யம் எங்காவது நடந்திருக்கா? வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான கடைகள் இடிக்கப்பட்டன என்று சொல்ல முடியுமா? பலவந்தமாக வெளியேற்றப்பட்டார்கள் என்று சொல்ல முடியுமா? வாடகை கொடுங்கள் என்று கேட்பார்கள், அதை விற்க முடியாது என்று சொல்வார்கள். பிரச்சனை என்னன்னா வக்ஃபு நிலத்தை வாங்கவோ விற்கவோ முடியாது. அங்கே குடியிருப்பவர்கள் அதை கோடிக்கணக்கில் விலை பேசி கைமாற்ற முடியாது என்ற ஒரு நிலையை கொண்டு வந்து வக்ஃபு வாரிய சொத்துக்களை பாதுகாப்பதற்கு ஒரு நடைமுறை எடுத்தால் அதில் ஊடுருவுவதற்கும் பறிப்பதற்கும் முடக்குவதற்கும் முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அழிப்பதற்கும் அவருடைய பொருளாதார நிலைகளை தகர்ப்பதற்கும் சதா நேரமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற சங்கிகள் சொன்ன சட்டம் அல்லவா இது?
இது வந்து இது இது வக்ஃபு வாரிய நில சீர்திருத்தம் செய்வது அப்படிங்கிறது வந்து இஸ்லாமியர்களுடைய பொருளாதாரத்தை முடக்கிறதா பார்க்கிறீங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக மூத்த தலைவர் ஹிதாயத்துல்லா அங்கே குறிப்பிட்டாரு, காலங்காலமாய் கொடுத்து வந்த கல்வி உதவித்தொகை அது எவ்வளவுங்க வந்துடும்?
பட்டேல் சிலை வச்ச தொகை வரப்போகுதா? கல்வி ஒரு ஏழை பாழைகள் படிப்பதற்கு ஒரு 1000 2000 கொடுக்கக்கூடிய தொகையில மண்ணள்ளி போட்டாங்களே. இங்கே வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்டாரே, இதை ஒன்றிய அரசு தராவிட்டால் தமிழ்நாடு அரசு தரும் என்று அவர் சொல்லும் அளவுக்கு தள்ளப்பட்டதே. இந்த வஞ்சனை எதற்கு? இந்த வக்கிரம் எதற்கு? இந்த வன்மம் எதற்கு? இந்த வஞ்சனையை
பேச சொல்லுங்க. அப்புறம்
பாராளுமன்ற உறுப்பினருக்கு
இந்தியா நம்ம ஆர்டிக்கலை வேணாலும் படிச்சு
அமைதி அமைதி சார்.
தெரியாதது
காமிக்கலாம்.
இன்னும் அவங்க
நந்தகுமாருக்கு தெரிஞ்சிச்சா?
பாருங்க,
நான்
பேராசிரியர் முடிச்சிருங்க,
இது
கேட்கிறேன்.
இருங்க.
இந்த விதி 40 முழுவதா இந்த நீக்கியிருக்காங்க. அது சொத்துக்களை அடையாளம் கண்டு மீட்கக்கூடிய நடவடிக்கை. டிஸ்பியூட் எப்போ வரும்? இது எங்கள் சொத்து என்று சொல்லும்போது இல்லை இல்லை இது எங்களுடையதுன்னு சொன்னால் ஆவணங்களை காட்டு என்று சொல்வார்கள். நீதிமன்றத்துக்கு போக போகிறது. இது வந்து திட்டமிட்டு முஸ்லீம் சமுதாயத்தை பதற்றத்தில் வைத்திருக்கின்ற முயற்சியின் ஒரு அங்கம். இதற்கு முன்னால் இதை செய்து கொண்டிருந்தார்கள். CAA சட்டத்தை நிறைவேற்றி விட்டார்கள், முத்தலாக் சட்டத்தை நிறைவேற்றி விட்டார். இன்றைக்கு அது தேர்வுக்குழுவுக்கு தூக்கி அடிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய விளைவு இந்தியா கூட்டணியுடைய வலிமையான எதிர்ப்பு. இத்தனை தலைவர்கள் தேச நலனுக்கு விரோதமானவர்கள். இந்த பாஜக கொண்டு வர சட்டம் மட்டும்தான் சரியானதா? நான் கேட்கிறேன், திருமணம் என்று சொல்லி செய்துவிட்டு அனாதரவாக ஒரு பெண்ணை ஆண்டு கணக்கில் விடக்கூடியவர்களுக்கு எதிராக இந்திய பாராளுமன்றம் ஏதாவது சட்டம் இயற்றுமா? இயற்றினால் யார் பாதிக்கப்படுவார்கள் என்று நான் சொல்லவே மாட்டேன், நிச்சயமா சொல்ல மாட்டேன். எல்லாருக்கும் தெரியும் அதை பார்க்கக்கூடியவர்கள்.